ஒழுங்கா இருந்துக்கோ இனி. இதுக்கு மேலே ஏதாவது இந்த மாதிரி வேலைலாம் பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். இவ்வளோ நாளாக நல்ல பிள்ளையா இருந்ததெல்லாம் இதுக்கு தானா? ஒரு செகண்டில் கெட்ட பிள்ளை ஆகணும்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லைம்மா, ஏதோ தெரியாதனமாக பண்ணிட்டேன். இனி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா. எதுக்குமா அவளை போட்டு அடிக்கிறீங்க? அதை முதல்ல சொல்லுங்க. எதுக்கு அடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எதுக்கோ அடிக்கிறீங்க, ஆனால் எதுக்குன்னு தெரில. சொல்லிட்டு தான் அடிங்களே, பாவம் இல்லை. போட்டு போட்டு இந்த அடி கும்மு கும்முன்னு கும்முறீங்க. அவள் அப்படி என்னதான் தப்பு பண்ணா? அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு எப்போவுமே இருந்துட்டு இருப்பா. அவளை பிடிச்சி இப்படியே அடிப்பீங்க? கொஞ்சம் கூட ப பொண்ணு பாவம்னு நினைக்கவே மாட்டீங்க. இஷ்டத்துக்கு போட்டு அடிக்கிறீங்க. உங்களுக்கு தெரியுதுமா இவ என்ன பண்ணா ஏது பண்ணான்னு சொன்னேன். இவ அவ்வளோதான். அம்மா வேண்டாம்மா, யார்கிட்டயே சொல்ல வேண்டாம்மா. உன்கிட்ட சொன்னதே முதல்ல தப்பு. எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைக்கிறல்ல, ஏமா அப்படி பண்ற? ஏய் மாய முடி தீபிகா, பொண்ணுன்னு பாக்குறேன். இல்லைன்னா இன்னும் ரெண்டு சேர்த்து வச்சு கும்மிடுவேன் பாத்துக்க. மா வீடுமா, இதோட எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் நல்லா அடி அடின்னு வெளுத்திட்டீல, அப்புறம் என்ன இனிமே திருப்பி என்ன அடிக்க போற? போ முதல்ல உள்ள போய் பேசுவோம். அப்படியாம்மா, உன்கிட்ட என்னத்த பேசிட்டு உட்காந்துருக்க? நல்ல அருமையான மகளை பெற்று வச்சிருக்கேன். விட்டுருன்ட்டேன். திருப்பி திருப்பி இதை பத்தி பேசாத. என்னதான் நடந்துச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டீங்களா? இங்க பாருங்கம்மா, ஒன்றும் இல்லை, என் பிள்ளை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தப்பு தப்பு தானே. என்னதான் இருந்தாலும் இவ அப்படி பண்ணியிருக்கவே கூடாது. இப்படிப்பட்ட பொய் பிராடுக்காரியை நான் என்ன செய்ய? ஆ எல்லாத்திட்டையும் சொன்னாதான் இவ அடுத்து திருந்துவா. அம்மா வேண்டாம்மா, மாமா ப்ளீஸ்மா, ஏதாவது நினைப்பாங்கம்மா, என்னை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்கம்மா, வேண்டாம்மா. எல்லாத்திட்டையும் சொன்னாதான் நீ சரிப்பட்டு போய் வருவ. வாய் மூடிட்டு பேசாமல் அமைதியாக நின்று சொல்லிட்டேன். நான் உங்ககிட்ட கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் சொல்ல தான் போகிறேன். ஆ சொல்லாதம்மா, எதுக்குமா நீங்க முதல்ல வந்த? வந்தாதான் நீ திருந்துவ. மரியாதை இங்கேருந்து கிளம்பிரு சொல்லிட்டேன். இங்கே இருந்தா ரெண்டா கிடக்கிற கும்பு குடும்பம் இன்னும் துண்டு துண்டா ஆக்கிடுவ இன்னும் மேலே. என்னங்க சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா சும்மா வளரிட்டு இருக்கு. மா போமா உள்ள. ஏய் நான் ஏண்டி உள்ள போகணும்? இங்க பாருங்கம்மா, இவ இருக்காளே அந்த பொண்ணு இருக்குல்ல கௌசி. ஆமா, அவ என்ன பண்ணா? தீபிகா என்னம்மா பண்ணா? சொல்றத முதல்ல கேளுங்க. ஆ சொல்லுங்க. கௌசி என்னாச்சு? அந்த பொண்ணு கௌசி இவகிட்ட அந்த பொண்ணு உனங்களுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன சண்டைங்கிறத சொல்லியிருக்கு. ஆனால் இவன் வந்து என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? உங்ககிட்ட உங்களை வந்து பிச்சைக்காரனாவ சொன்னான், உங்களை உங்களை வந்து அவள் பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னா, வீடு வீடாக எடுக்கிறேன்னு சொன்னா, அது பண்ணா இதை சொன்னான்னு உங்ககிட்ட இல்லாதது பொல்லாதது என் மக தான் இல்லைன்னு சொல்லலை, இந்த தீபிகா சொல்லியிருக்கா. என்ன சொல்றியா? புரியல. நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது. அம்மா கௌசி, தப்பாக நினைக்காத, என் பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவளை கேடு கெட்டவளாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. நல்ல பிள்ளையதாம்மா நான் வளர்க்கேன். ஆனால் ஏன் இப்படி இருக்கான்னு தெரிலம்மா. அப்போ நான் சொன்னதெல்லாம் இவ மாற்றி மாற்றி சொல்லியிருக்கா, அப்படிதானே? ஆமாம்மா, அதுதான் உண்மை. கௌசிகா தப்பாக நினைக்காதீங்க, எங்கள் அம்மா தப்பாக பேசிகிட்டு இருக்கு, அதுக்கு எதுவும் தெரியாது, அதனால என்னை மாட்டி கொடுக்கணுமா அது? ஆமாம்மா, என் பொண்ணே நம்மா இல்லாத பொல்லாதேன்னு மாட்டி கொடுக்கணும்னு எனக்கு நான் அவசியமா என்ன? நான் ஏம்மா அவளை பொய் சொல்லி மாட்டி கொடுக்கணும்? அப்படியெல்லாம் உனக்கு கிடையாது. நான் சொல்கிறத கேளு. அவ வேணும்னே உன்னை மாட்டி விட்ருக்கா அவங்க மாமியார்கிட்ட, சரியா? நீ இப்படி சொன்ன அப்படி சொன்னேன்னு மாற்றி மாற்றி சொல்லி இன்னும் உங்களுக்குள்ள மேலும் மேலும் சண்டை வர்றதுக்கு பார்த்துருக்கா இவ. இதுதாம்மா நடந்தது. நான் போயிட்டு உள்ளே உட்காந்ததும் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் அம்மா இப்படிமா அப்படிமான்னு சிரிச்சிட்டே சொன்னான். அதுக்கு தான் இப்படியே விட்டா இவ நல்லா இனிமேல் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி உங்களுக்குள்ளே இன்னும் பெருசாக மேலும் மேலும் சண்டையை உருவாக்கி விட்ருவான்னு சொல்லி தான் ரெண்டு போடு போட்டேன். இந்த விஷயத்த உங்கள் அவ முன்னாடி உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிடுவோன்னு தான் நான் இப்போவும் இந்த விஷயத்த சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் எதுவும் இனிமேல் தப்பாக நினைக்காதீங்க. இவ இப்படி தான், இவளெல்லாம் திருத்தவே முடியாது, விடுங்க. இவ நல்லா தான் இருந்தா, இப்போ என்னமோ இப்படி பண்ணிட்டு இருக்கா. இவளுக்கு இதில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் போல. கௌசிகா அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா சொல்லுதுன்னு கேட்காதீங்க. அது என்னம்மா அது இப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம், தப்பாக நினச்சிக்காதீங்க கௌசிகா. ஏய் வாயை மூடிட்டு, எனக்கு தெரியும் வேற யாரும் என்னை பற்றி சொல்ல போகிறா. இவங்களை பற்றி பிச்சைக்காரியாதது நான் யார்கிட்டையுமே சொல்லவும் கிடையாது, யார்கிட்ட அதை பற்றி பேசவும் கிடையாது. நீ தான் வந்து என்கிட்ட உள்ளதை வாங்கிட்டு இங்கே வந்து போட்டு போட்டு மாற்றி மாற்றி போட்டு விட்ருக்க. ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஆ சொல்லுடி, உன்னை பற்றி ஏதாவது நான் பேசினேனா, இல்லை உன் வலிக்கு தான் நான் வந்தேனா, இல்லை உன் பேச்சை நான் பேசினேனா, ஏதாவது உன்னை பற்றி யார்கிட்டே போட்டு கொடுத்தனா சொல்லுடி. நீ ஏன் தேவையில்லாமல் என்ன போட்டு கொடுத்துட்ருக்கா? உனக்கே இந்த தேவையில்லாத வேலை? இங்கே பாரு தீபிகா, அவ்வளோதான் பார்த்துக்கோ. இல்லை கௌசிகா, எங்கள் அம்மா சும்மா உளறிட்டு இருக்கு, கேட்டுக்கோ அவள் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கான்னு. நான் அந்த மாதிரி இருக்கேன்.
என்ன என்ன கௌசி பண்ண சொல்ற?
உன்னை என்ன கௌசி பண்ண சொல்கிறேன்னா, இவ்வளோ கேடு கட்டவளா இருக்கா பார்த்துக்கோ. கேட்டுக்கிட்டீங்களா? அவளும் ஃப்ராடு பேசியிருக்கா, எல்லாமே உங்ககிட்ட வந்து பொய் சொல்லியிருக்கா. நான் சொன்னேன் சா சா சொன்னேன்னு, ஆனால் அவ்வளவும் பொய், கேட்டுக்கோங்க. உடனே நீ சொல்லியிருப்படி, நீ எல்லாம் பேசியிருப்படி, நீ எல்லாம் பண்ணியிருப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டு வரீங்க. ஏன் நீ சொன்னதே இல்லையா? ஏன் நீ சொல்லவே மாட்டியா? நீ எல்லாம் தானே சொல்லுவ. யார்கிட்ட சொன்னேன்? யார்கிட்ட சொன்னேன்? இவள்கிட்ட சொன்னேனா? இவ இல்லாத போல பொய் சொல்லி வச்சிருக்கிறா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நான் யார்கிட்டயும் போய் சொன்ன மாதிரி அடிச்சு பேசுறியா? மா கௌசி சண்டை போட்டுக்காதீங்க. இவ சண்டையை மேலும் உருவாக்கத்தான் இந்த மாதிரி போய் பேசியிருக்கா. அவள் எல்லாத்திட்டையும் உன் என்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டா. நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் சண்டை போட்டுக்காதீங்க. அதனால தான் நான் வந்து எல்லாரும் முன்னாடி இவளை பற்றி உண்மையை சொல்லிட்டேன். ரொம்ப நன்றிம்மா. எல்லாரம்மா அப்படி இருப்பாங்களா நானா தெரியல, என் அம்மா முதற்கொண்டு. ஆனால் நீங்கள் பொண்ணு உங்ககிட்ட சந்தோஷமாக சொல்லவும் நீங்கள் அதை கோவப்பட்டு அவளை மிரட்டினீங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கீங்க. பரவாயில்லம்மா, உங்களை நான் ரொம்ப உண்மையாகவே பரவாயில்ல, இப்படிலாம் இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. பொண்ணு தப்பு செய்கிறா அப்படின்னு அவள் தப்பை தட்டி கேட்டு எல்லாரும் முன்னாடி அவள் தப்பை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இனிமேவா திருந்துவா அப்படின்னு. சூப்பர்மா. கௌசி விடுமா, பரவாயில்ல. உன்ன மாதிரி நல்ல பொண்ணெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் என் பொண்ணு இப்படி ஏன் பண்ணது தெரில. இங்கே பாருடி தீபு, சொல்லிட்டேன், இனி ஒழுங்கா இருக்கதா இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பு வீட்டுக்கு முதல்ல. மா நான் ஏன் வரணும்? நான் ஒரு வாரம் இருந்துட்டு தான் வருவேன். வசந்தி ஒரு வாரம் இருக்கணும்னு இருக்காரு. ஒரு வாரம் நீங்கள் இருக்கிறது பிரச்சனை இல்லை, இந்த குடும்பத்தை இன்னும் துண்டாக்கிட்டு வந்துடாதா, என்ன புரிஞ்சுதா? எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ போமா. என்ன தெரியும் என்ன தெரியும்? சரி சரி, இதுக்கு மேலே நின்றுட்டு இருந்தா இன்னும் ரெண்டு ஒன்றை போட தான் எனக்கு தோணிட்டு இருக்கு. அம்மா கௌசி நான் கிளம்புறேன், வரேன் சம்மந்தி அம்மா. அம்மா போயிட்டு வாங்கம்மா. ஏதாவது காஃபி டீ குடிச்சிட்டு போகலாம்ல? இல்லை இல்லை பரவாயில்ல, காஃபி டீக்கு என்ன குறைச்சல், நான் வரேன். ஆ கூட நானும் வரவா?
பிச்சுடுவேன் பிச்சு. எப்படி வந்தியோ நீ அப்படி வா. என் கூட நீ ஏன் வரணும்? உன் புருஷன் கூட தானே நீங்கள் வந்த, உன் புருஷன் கூடயே வந்துரு, அவ்வளோதான். உன்னை இங்கே இருக்க வைக்கலான்னு தான் எனக்கு ஐடியா. ஆனால் உன் அப்பா தான் கேட்க மாட்டேங்கிறார். என் பொண்ணு அங்கே போய் கஷ்டப்படணுமா, என் பொண்ணு இங்கே போய், அவளுக்கு என்ன நல்லா தானே வந்து இருக்கிற? உங்க அப்பா ஓவரா சீன் போடுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இங்கே இருக்கிற இல்லை? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, இங்கே மேலும் மேலும் நின்றுட்டு இருந்தா எனக்கு அவ்வளோ கோவம் வருது உன்னை பற்றி நினச்சாலே. நான் வரேன், வர சம்பந்தியம்மா. ஆ போயிட்டு வாங்கம்மா. அத்தை. ஏமா உண்மையே சொல்லு, நீ சொன்னதெல்லாம் பொய்யா? இல்லை அத்தை. அதான் உங்க அம்மா எல்லாமே புட்டு புட்டு வச்சுட்டு போயிட்டாங்களே, இனிமே என்ன பொய்யா நெய்யான்ட்டு.
தீபு, உங்க அம்மா வந்துட்டு போற வந்துட்டு இருக்கு, கார் போயிட்டு இருக்கு.
ஆ வாங்க.
என்ன ஏதாவது சாப்பாடு செஞ்சு போட்டிங்களா? சாப்பிட்டாங்களா?
அம்மா சாப்பிடலாம் இல்லை, அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாங்க.
ஏன் தீபு அதுக்குள்ள அமுச்சு விட்டா? காஃபி டீ கூட வா.
அவங்க எதுவுமே வேணான்ட்டாங்க, அதனால அதனால நாங்கள் கொடுக்கல.
வந்துட்டு சாப்பிடாம போறாங்க, வேணான்ட்டாங்களா? என்ன தீபிகா
அதுவா, ஓ பொண்டாட்டி நல்ல சமத்தி அடி வாங்கிட்டு இருக்காப்பா, அதனால தான் அவர் காஃபியும் கொடுக்கல டீயும் கொடுக்கல, அவங்க சும்மா கிளம்பி போயிட்டாவ.
செமத்தியா அடி வாங்கினாளா? எனக்கு புரியல.
என்னை பற்றி உங்கள் அம்மாட்ட இல்லாத போலாதே போட்டு போட்டு விட்றா. என்ன பழக்கம் இதெல்லாம் வசந்த், என்ன பழக்கம்னு கேட்டேன்.
போட்டு விட்டாளா? தீபிகா என்ன சொல்றாங்க அவங்க?
அவங்களுக்கு என்னங்க வேலை, சும்மா என்னத்தையாவது என்னை போட்டு போட்டு. அவங்க உங்கள் அண்ணியை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அவங்களோட நடவடிக்கை இப்போ சு சுத்தமாக மாறிடுச்சு அப்படின்னு. அதனால அவங்க தப்பிக்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்கங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு இருக்க முடியுமா? நீங்கள் வாங்க, வந்து வெயிலில் கலப்பாக வந்திருப்பீங்க, ஏசி போட்டு வரேன் உட்காருங்க, அப்புறம் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த அம்மா ஜூஸ்லாம் வாங்கி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு தான் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக ஜூஸ் போட்டு வருவா.
பிரச்சனை என்னன்னு முதல்ல கேட்காம நீ ஜூஸ் போடுற டீ போடுறதுல இருக்க. ஆ கௌசி, நீ என்ன ப்ராப்ளம்?
நான் தான் சொல்கிறேன் இல்லை வசந்த், உள்ளே வரீங்களா என்ன?
வரேன் வரேன்.
எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, இங்கே பாரு வசந்த், ஃபேமிலிக்குன்னு ஒன்று, இந்த வீட்டில் ரெண்டு பசங்க, ஒன்று அரவிந்த், ஒன்று நீ, சரியா? அப்போது ரெண்டு பேரும், நீயும் நல்ல ஜாப்பில் தான் இருக்க, அரவிந்த் ஓகே, அரவிந்த் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்காரு. நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க சொல்லு? உனக்கும் இந்த ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு ஒரு இது இருக்குல்ல, சரியா? உனக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல, ஒரு ஆளே பார்க்க முடியுமா? உங்கள் அக்கா முதற்கொண்டு இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு டேப்லெட் இருந்து, உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அவங்களுக்கு பார்க்குறதுலேருந்து, இந்த ஃபேமிலிக்கு பார்க்குறது, உங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு பார்க்குறது மாதம் ஆனால் அரிசி அது இதுன்னு வாங்குறதுலேருந்து இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அரவிந்த் தான். பத்தாததுக்கு உன்னை படிக்க வச்ச வட்டி கட்டுறதுலேருந்து எல்லாமே அரவிந்த் தான் பார்க்குறாரு. ஆமாம் வசந்த், நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இவ்வளோ நாள் வரைக்கும் நீ வரல, சரி ஓகே நீ வரல அப்படின்னு சொல்லி அவரே பார்த்துட்டு இருக்காரு. இப்போ நீ வந்துட்டி இல்லை, ஆமாம் நீ கொடுக்க வேண்டியதானே வசந்த், ஏன் இவரே பார்க்கணும் சொல்லு?
அண்ணே என்ன நீ கேட்கறதெல்லாம் உங்க பொண்டாட்டி கேட்டுட்டு இருக்கு.
அதானே நாங்க ஏன் பண்ணணும், அவரை தான் எங்கள் அப்பாவுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டாரு. அதனால என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு தான் செய்யணும். நீங்கள் தானே சொல்லி அமுச்சு வச்சுட்டு வந்தீங்க. எப்பா தம்பி நீ இங்கே இருடா, பரவாயில்ல, உன் வாழ்க்கை நல்லா இருந்தால் எனக்கு போதும், நீ வீட்டோட மாப்பிள்ளையா இருடான்னு சொல்லி தானே விட்டுட்டு வந்தீங்க. இப்போ என்ன இந்த வீட்டுக்கு செய் வையின்னு கேட்குறீங்க? என்னைக்காவது வந்தால் ஏதோ ஒரு சமைக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கலாம், ஒரு கறி மீன் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். மற்றபடி குடும்ப செலவு அவ்வளோத்தையும் இவர் பார்க்க மாட்டார். போதுமா? என்ன பார்த்துட்டு அமைதியாக நிற்கிறா, கேட்க மாட்டியா எதுவும்?
கௌசி கழுத்தை விடு, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கா. விடு கௌசி கழுத்தை.
எல்லாத்தையும் நானே கேட்டுட்டு இருக்கேன், நீ கேட்க மாட்ட, நீ போ கேளு. நான் தான் கேட்கணுமா எல்லாமே? அவன் ஓவரா பேசிட்டு இருக்கான்.
கழுத்தை விடு கௌசி, ஏன் கழுத்தை பிடிச்சி நெருக்கிற? நீ விட்டா தானே நான் கேட்க முடியும். இப்படி பண்ணானா இப்ப எப்படி நான் கௌசி கேட்கறது?
ஏய், நான் விட்டாலும் நீ கேட்க மாட்டா. எப்படி கேட்ப? காலையிலே உன்னை கேட்க சொன்னேன், கேட்டியா? கேட்க முடியாதுன்னு எனக்கு நான் இருந்த. இப்போ நான் கேட்டுட்டு இருக்கேன், அவன் ஓவரா பேசுறான் பாரு. அவ பேசுறா பாரு ஓவரா. அவ எப்படி பேசலாம்? நான் உன்னை சொன்னேன் நேத்தே, கிளம்பு நம்ம போகலாம் அப்படின்னு. நீ கேட்டியா? வரமாட்டேங்கிற. என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டில் ரெண்டு பசங்க இருந்தால் எல்லாமே ஷேர் பண்ணி தான் பார்ப்பாங்க, சரியா? ஆனால் அவங்க மட்டும் நேக்கா ஒதுக்கிட்டாங்க. எல்லா செலவையும் நீயே பார்த்துட்டு இருக்கணுமா? நமக்குன்னு ஒரு லைஃப் இல்லையா? சேஃப்டின்னு ஒரு இதே இல்லையா? எதுவுமே சேவ் பண்ண மாட்டியா? எல்லாமே இப்படி பண்ணிட்டு இருந்தா சேவிங்னு எப்போதான் இருக்கும்?
கௌசி எனக்கு புரியுது, நீ கழுத்தை ப்ளீஸ் எனக்கு விடு கௌசி, உனக்கு கெஞ்சி கேட்குறேன்.
என்ன உனக்கு புரியுது? என்னதான் பட்டாலும் உனக்கு ஜென்மத்துக்கு புரியாது. இங்கே பாரு அரவிந்த், மரியாதைக்கு சொல்கிறேன், இப்போ வந்துட்டு கேட்குறியே கேட்கல நீ?
சரி விடு கேட்குறேன். அவனே நம்ம சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையாக தான் சொல்லி அங்கே விட்டுட்டு வந்திருக்கிறோம். அது எப்படி அவன் நம்ம வீட்டுக்கு செய்வான்? அவன் என்னதான் இருந்தாலும் எவ்வளோ சேலரி வாங்கினாலும் அவன் அங்கே தானே செய்யணும், சொல்லு, அங்கே தானே பண்ணணும். அதனால இங்கே செய்ய மாட்டான், அவங்களும் செய்ய விட மாட்டாங்க கௌசி. நம்ம கேட்குறது தப்பு. நீ தயவு செஞ்சு என்னோட கழுத்தில் நெரிக்காம கை கொஞ்சம் ப்ளீஸ் எடுத்துரு.
ஆமாம், அதான் உண்மை. ஆ, என்னதான் இருந்தாலும் அவங்க எல்லாரும் விட்டுட்டு தானே வந்தாங்க. நீங்கள் தானே தம்பி இருக்கணும், உன் லைஃப் நீ இங்கே தாண்டா அப்படின்னு சொல்லி இப்போ மட்டும் செய் செய்யினா எப்படி செய்வார்? அதெல்லாம் செய்ய மாட்டார். அது என்னைக்காவது விருப்பப்பட்டு நாங்களாக காசு கொடுத்தாதான், நாங்களாக பண்ணாதான், ஏதாவது வாங்கி கொடுத்தாதான், அவ்வளோதான். மற்றபடிலாம் வீட்டுக்கு மாதம் மாதம் இவ்வளவு அவ்வளோன்னு சொல்லிலாம் கொடுக்க முடியாது. இது அவ்வளோதான். பாத்தியா பாத்தியா எப்படி பேசுகிறான்னு பாத்தியா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நான் இனிமேல் நான் அமைதியாக இருக்கிறது வேஸ்ட்டு. நான் எதுக்காக அமைதியாக இருக்கணும், சைலண்ட்டாக இருக்கணும்? எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும். இங்கே பாரு அரவிந்த், ஒழுங்காக கேளு, சொல்லு, கேட்டு சொல்லு.
ஏய் இப்படி கழுத்தை நெரிச்சு வச்சுட்டு இருந்தா நான் எப்படி கேட்பேன்? நீ கழுத்தை விட்டா தானே நான் கேட்க முடியும் கௌசி. இப்படி நெரிச்சு வச்சுட்டு நீ பண்ணிட்டு இருந்தேன்னா நான் எப்படி கேட்பேன் கௌசி? ப்ளீஸ் கழுத்தை கொஞ்சம் விடு. விட்டா கொஞ்ச நேரத்தில் என் உசுரே போயிடு போல. நீ கழுத்தை நெரிச்சு கொன்றுவ போல. எனக்கு அது கன்ஃபார்ம் ஆயிட்டு.
ப்ளீஸ் கௌசி, கழுத்தை விடு.
ஏய் அரவிந்த், இப்போ சொல்கிறேன், நான் உன் கழுத்தை விடுறேன். ஆனால் நீ இப்போ உன் தம்பிகிட்ட நீ கேட்குற, கேட்டு எனக்கு ஒரு முடிவு சொல்கிற. இல்லைன்னா இந்த வீடு ரணகலமாக ஆகிடும் சொல்லிட்டேன். நான் யாரை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அப்புறம் நான் ப- பத்திரக்காளி மாதிரி ஆயிடுவேன். ப்ளீஸ் எனக்கு இப்போ கேட்டு சொல்கிற. ப்ளீஸ்லாம் உன்கிட்ட கேட்க முடியாது. நான் இப்போ கழுத்தை விடுறேன், கேட்குறேன். இல்லைன்னா உன்னை காலி பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். எப்படி பேசுகிறான் பாரு, புருஷன் கழுத்தில் கையை வச்சுட்டு விட்டா காலி பண்ணிடுவாளாம். ஏன் அத்தை பார்த்துட்டு இருக்கீங்க? இவ்வளோ சும்மா விடாதீங்க அத்தை. எப்படி நடிக்கிற பாருங்களே. ஆத்தாடி, அந்த மாமா பாவம் சாகடிச்சிருவா போலப்பா. கேக்குறியா? கையை எடுக்கவா? இப்போ கேட்டு சொல்றியா? என்ன சொல்லு, வாய் மூடிட்டு இருக்க, சொல்லு அரவிந்த்.
ஆமா தாயே, நான் கேட்டு சொல்றேன். நீ கழுத்துல இருந்து மட்டும் கையெடு, நான் இப்போ கேக்குறேன்.
கேளு கேளு.